வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, அதாவது 5 முதல் 2 வயது வரை குழந்தைக்கு என்ன உணவுகள் கொடுக்கலாம், என்ன உணவுகள் கொடுக்கக்கூடாதுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குழந்தை வளர்ப்பு எல்லா தாய்மார்களுக்குமே ஒரு கஷ்டமான பகுதியாகும். ஒரு தாய் குழந்தையை 10 மாதம் சுமந்து அவர்களை நன்றாக வளர்த்து ஆளாக்குவது ரொம்ப கஷ்டமான செயலாகும். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பருவம், அதாவது என்னென்னா பிறந்ததிலிருந்து ஒரு 2 வயது மட்டும் வளர்த்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அவர்களை நன்றாக பராமரித்து அவர்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை கொடுத்தால் மட்டுமே அவர்கள் நன்றாக வளர்வார்கள். எல்லா தாய்மார்களுக்குமே ஒரு டவுட் உண்டு, என்னென்னா குழந்தை 1 மாதத்துலேருந்து 5 மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுத்துட்டு வருவாங்க. ஆனால் அந்த 5 மாதத்திற்கு பிறகு என்ன உணவு கொடுத்தால் குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும் என்கிறது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்ம அம்மா பாட்டி எல்லாருமே குழந்தைகளுக்கு 5 மாத தொடக்கத்திலிருந்தே திடமான உணவுகள், அதாவது ஹார்ட் ஃபுட்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. திடமான உணவுகள்னு பார்த்தீங்கன்னா அரிசி கஞ்சி, ரெண்டாவது கேழ்வரகு கஞ்சி, ராகி கஞ்சி சொல்லுவாங்கல்லங்க, ராகி கஞ்சி, ரெண்டாவது இட்லி, அந்த மாதிரி திடமான உணவுகளை கொடுக்க தொடங்கிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற தாய்மார்களுக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கிறது. 5 மாதத்துலேருந்து கொடுக்க தொடங்கினா குழந்தைக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துருமா, அதாவது மலம் கழிப்பதில் சிரமப்படுவார்களா, அல்லது வயிறு பிரச்சனை ஏதாவது வருமாங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்கின்றது. ஆனால் 5 மாத தொடக்கத்திலிருந்தே பார்த்து பக்குவமாக குழந்தைக்கு நாம் உணவுகளை தயாரித்து கொடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இப்போ இருக்கிற தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு கடையில் வாங்கி கொடுத்துட்றாங்க. தயவு செய்து அந்த தப்பை செய்யாதீங்க. ஏன்னா இதனால் உங்கள் குழந்தைக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இயற்கையாகவே உங்கள் குழந்தைக்கு நீங்கள் உணவுகளை தயாரித்து கொடுத்தால் மட்டுமே நல்ல ஊட்டச்சத்து உங்கள் குழந்தைக்கு கிடைக்கும். அதாவது நல்ல ஊட்டச்சத்தான உணவுகள் எப்படி தயாரிப்பதுன்னு என்பது youtube இல் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நிறையா பேர் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுத்தமாக நீங்கள் தயாரித்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் 5 மாத தொடக்கத்திலிருந்து நீங்கள் குழந்தைக்கு உணவு கொடுக்கும் முன் தயவு செய்து குழந்தை நல மருத்துவர், அதாவது பீடியாட்ரிஷனை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் பிரசவத்திற்கு எப்படி நீங்கள் சிறந்த மகளிர் நல மருத்துவரை பார்த்து பிரசவம் பார்த்தீர்களோ அதே போல தான் உங்கள் குழந்தைக்கும் நீங்கள் நல்ல ஒரு பீடியாட்ரிஷன், குழந்தை நல மருத்துவரை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கனாலுமே தயவு செஞ்சு அவங்க ஆலோசனையை கேட்டு நீங்கள் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். முதலில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு 5 மாதத்தில் நீங்கள் தொடங்குறீங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன உணவு கொடுக்கணுங்கிற எல்லாமே டவுட் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு உணவாக என்ன கொடுக்குறீங்கன்னா அரிசி கஞ்சி முதலில் கொடுக்க வேண்டும். அரிசி கஞ்சினா நீங்கள் வடித்த கஞ்சியில் நல்லா சுத்தமாக அரிசி நல்லா கழுவிட்டு நல்லா அரிசி கஞ்சியை எடுத்துக்கோங்க. அந்த அரிசி கஞ்சி முதல்ல ஒரு அதாவது சங்கில் ஒரு சங்கு ஊற்றி பாருங்கள், உங்கள் குழந்தைக்கு அது ஜீரணம் ஆகுதா ஆகலையான்னு. அதாவது வயிறு சில குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா வயிற்றாலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், சில குழந்தைகளுக்கு வயிறு கட்ட வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஒரு சங்கு மட்டுமே கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்குதான்னு. ஆனால் 100ல் 70% குழந்தைகளுக்கு இந்த ரைஸ் கஞ்சி சேர்ந்துக்கும். அப்படி ஒரு வேளை சேரலை, அவங்க வாந்தி எடுக்கிறாங்க, வயிற்றாலை போகுது, ரெண்டாவது வயிறு கட்டுதுன்னா நீங்கள் நான் பீடியாட்ரிஷனை பார்த்து அவங்க மருந்து கொடுத்தாங்கன்னா அந்த ஜீரணமாகறதுக்கு அவங்க ஒரு மருந்துகளாக கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அது கொடுங்க. ஆனால் இந்த டைமில் நீங்கள் அந்த கஞ்சியில் நீங்கள் ஜீரகம் சேர்க்குறேன், வெந்தயம் சேர்க்குறேன்னு தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. வெறும் அரிசி கஞ்சி, எந்த ஒரு மூலிகையும் சேர்க்காமல் வெறும் அரிசி கஞ்சி மட்டுமே தான் கொடுக்க வேண்டும். 5 மாதத்திலிருந்து ஒரு 8 மாதம் வரை. ஏன்னா அது செட் ஆகணும். அதுக்குள்ளே நீங்கள் அது ஜீரகம் போடுறேன், எண்ணெய் போடுறேன்னு தயவு செஞ்சு எதையுமே சேர்க்காதீங்க. வெறும் அரிசி கஞ்சி மட்டுமே கொடுக்க வேண்டும். இப்படி அரிசி கஞ்சியை நீங்கள் ஒரு வாரம் கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தைக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 5 மாதத்துலேருந்து 6 மாதம் வரை அந்த அரிசி கஞ்சி கொடுத்து பாருங்கள். ஆனால் இதோடு சேர்த்து நீங்கள் தாய்ப்பாலும் கொடுத்தா தான் அவங்களுக்கு ஊட்டச்சத்து. அரிசி கஞ்சி மட்டுமே கொடுக்கக்கூடாது. அரிசி கஞ்சி ஒரு நாளில் ஒரு டைம் மட்டும் கொடுத்தா போதுங்க, ரொம்ப ஜாஸ்தி கொடுக்க வேண்டாம். இப்போ அடுத்த கட்டமாக என்ன உணவு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ராகி கஞ்சி. ராகி கஞ்சினா தயவு செய்து திடமாக கொடுக்கக்கூடாது, ஹார்டாக ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது, தண்ணியாக கொடுக்க வேண்டும். அந்த ராகி கஞ்சியை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னா குழந்தைக்காக ராகியை வந்து நீங்கள் முன்னாடி நாளே சும்மா ஒரு அரை டம்ளர் ஊற வச்சா போதும். குழந்தை அவ்வளோவா குடிக்காது, கொஞ்சமாக தான் குடிக்கும். அதனால் நீங்கள் ஒரு டம்ளர் தயவு செஞ்சு போட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நீங்களே ஓனாக இயற்கையாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்பப்போவே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் முன்னாடி நாள் ராகி கஞ்சி போட்டு வச்சுருக்கேன், ராகி வடை போட்டு வச்சுருக்கேன், தயவு செஞ்சு அதை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குழந்தைக்கு பண்ணாதான் ரொம்ப நல்லது. எப்படின்னா அதான் சொன்ன மாதிரி ஒரு அரை டம்ளர் ராகியை எடுத்து நைட்டே ஊற வச்சுக்கோங்க. காலையில் நல்லா ஊறி உப்பி வந்துடும். அதன் பிறகு என்னென்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடுங்க. அடி அடிச்சுட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில் நல்லா சின்ன சின்னதாக ஃபில்டர் இருக்கும், எல்லாம் நீங்கள் காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. நல்லா வெள்ளை காட்டன் துணியை எடுத்து நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணுங்கள். 1 டைம் இல்லை 3 டைம் ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா அந்த கசடு எல்லாமே போகணும். வெறும் பால் மட்டுமே இருக்கணும், ராகி பால் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு 3 டைம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா பால் மட்டும் இருக்கும். அது என்னங்கன்னா அந்த மேலாப்பில் ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சிங்கன்னா இப்படி மேலாப்பில் பால் இருக்கும். சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் பொடி தகடுகள் இருந்தாலும் கூட அடியில் போயிடும். அப்புறம் அந்த பாலை மட்டும் எடுத்து ஒரு சுத்தமான கிண்ணத்தில் வச்சு நல்லா அதை காய்ச்சிங்க. அந்த பால் காய்ச்சும் பொழுது உங்களுக்கே தெரியும், கண்ணாடி மாதிரி இருக்கும். இப்போது அது நல்லா காய்ச்சி வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ராகி பால் குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது தண்ணி வடிவத்திலே நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா தயவுசெஞ்சு சுடு தண்ணி கலந்துக்குங்க. கலந்துட்டு நல்லா தண்ணி பதத்தில் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுனா குழந்தைக்கு சேரும். கெட்டி பதத்தில் கொடுத்தீங்கன்னா வயிறு கட்ட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் முதல் முதல் கொடுக்கும்பொழுது தண்ணியாகவே கொடுங்க. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கண்டினியூஸாக கொடுக்க ஆரம்பிங்க. இல்லை வயிறு கட்டுதுன்னா நீங்கள் மருத்துவரை அணுகிக்கிங்க. அதாவது என்னென்னா அவங்க ஜீரணமாகறதுக்கு சில மருந்துகள் சஜஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். 5 மாதம் முதல் ஒரு 9 மாதம் வரையும் நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கப்படும் உணவுகள் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் கொடுக்கணும். ரொம்ப ஹார்டாக கொடுக்கக்கூடாது. அதாவது மாட்டுப்பால் ஆகட்டும், ரெண்டாவது ராகி பால், அரிசி கஞ்சி, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பதமாகத்தான் கொடுக்க வேண்டும். ஒரு 10 மாதம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக அந்த ஆப்பிள் வேக வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஆப்பிள் வேக வச்சு நீங்கள் அதை நல்லா மசிச்சு இல்லை மிக்சியில் போட்டு அடித்து அது அப்படி தான் தண்ணி வடிவில் தான் நீங்கள் கொடுக்கணும். எதுவாக இருந்தாலுமே தண்ணி வடிவில் முதல்ல கொடுத்து பாருங்கள். எடுத்த உடனே நீங்கள் கெட்டியாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜீரணமாகாது. ஏன்னா குழந்தையோட வயிறு வந்து அதை எடுத்துக்கணும், செட்டாக வைக்கணும், ஜீரணமாக வைக்கணும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கும் பொழுது தயவு செஞ்சு சாம்பிளுக்கு தண்ணி வடிவமாக கொடுங்கள். அதுக்கடுத்தடுத்த உணவாக நீங்கள் நேந்திரம் பழம் ரொம்ப சத்துள்ளது. நேந்திரம் பழம் நீங்கள் வேக வைத்து அதை மசித்து கொஞ்சம் பால் போட்டு, அதாவது பால்னால் தயவு செஞ்சு மாட்டு பால் குழந்தைக்கு கொடுங்கள். கடையில் வாங்கி பேக்கெட் பால் கொடுக்காதீங்க, அது ஜீரணமாகாது ஒரு குழந்தைக்கு. அதனால் மாட்டுப்பால் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா குழந்தைகளுக்கு கொடுத்தால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மாட்டுப்பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அந்த நேந்திரம் பழம் நல்லா மசித்து அப்போ மாட்டுப்பால் ஊற்றி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் அது குழந்தைக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். சர்க்கரைனாலும் கொஞ்சம் தான் கொடுக்க வேண்டும், ஜாஸ்தி கொடுக்காதீங்க. அப்புறம் ஒரு வயதுக்கு மேல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் அந்த தண்ணி வடிவத்திலேருந்து கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கலாம். ஓகேங்களா? அது அரிசி கஞ்சி ஆகட்டும், ரெண்டாவது ராகி கஞ்சி ஆகட்டும், இட்லி ஆகட்டும், எல்லாமே கொஞ்சம் நீங்கள் திக்காக கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து வயிறு செட் ஆகிருக்கும், அது எல்லாமே ஜீரணம் செட் ஆகிருக்கும். அடுத்த ஸ்டேஜாக நீங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் ஹார்டான வடிவில் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதற்கு அடுத்த கட்ட உணவாக என்ன கொடுக்கணும்னா நீங்கள் பருப்பும் அரிசியும் கலந்த சாப்பாட்டை ட்ரை பண்ணலாம். மீறி போனால் கேரட்டு நீங்கள் கலந்துக்கலாம். உருளைக்கிழங்கு போடுறீங்கன்னா அவங்களுக்கு வாய்வு தொல்லை வரும். அதனால வாய்வு இருந்தால், அதாவது ஒரு டைம் கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு வயிறு ரொம்ப உப்புச்சுன்னா தயவு செஞ்சு உருளைக்கிழங்கை கொடுத்துறாதீங்க. அரிசி, பருப்பு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா கேரட், இது மூன்றையும் போட்டு நீங்கள் நல்லா வேக வைத்து மிக்சியில் போட்டு அரைத்து அதையும் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு வயிறு உப்புதா இல்லையான்னு. வயிறு உப்பாமல் செட் ஆயிடுச்சுன்னா அது கொடுக்க பழகிருங்க. அடுத்து ஒரு வயதுக்கு அப்புறம் ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு. நீங்கள் வந்து கடையில் வாங்குறத விட நீங்களே தயாரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுவும் ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. அதை பற்றின வீடியோ நிறைய youtube இல் இருக்குது. அதை நீங்கள் சர்ச் பண்ணி அதை பார்த்து நீங்கள் தயாரிச்சுக்குங்க. அதாவது அதுக்கும் அளவுகள் இருக்குது. அந்த அளவுகள் படி கரெக்டாக அந்த கண்டென்ட்டெல்லாம் போட்டு நீங்கள் சத்து மாவை க்ரியேட் பண்ணி அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி குழந்தைக்கு ஃபஸ்ட்டு அதே மாதிரி தான் கொஞ்சம் தண்ணியாக கொடுத்து பாருங்கள். செட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் திடமாக கொடுத்து பழகிருங்க. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது குழந்தைக்கு என்ன டைமில் என்ன உணவுகள் கொடுக்க வேணும்னு. அதாவது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா தாய்மார்களுமே கொடுப்பது என்னென்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, காலை உணவாக குழந்தைக்கு ராகி கஞ்சி இல்லைன்னா இட்லி வந்து கொடுக்கலாங்க. அப்புறம் ஒரு 11 மணிக்கா என்ன குடிக்கிறீங்கன்னா இந்த ஆப்பிள் இல்லைன்னா அந்த வாழைப்பழம் வேக வைத்ததை நீங்கள் கொடுக்கலாம். மதிய உணவாக, அதாவது லஞ்சுக்கு குழந்தைக்கு என்ன கொடுக்கலான்னா அரிசி பருப்பு கேரட் வேக வைத்த சாப்பாட்டை நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் ஒரு 3 மணிக்கா என்ன கொடுக்குறீங்கன்னா பால் கொடுக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா அந்த ஹெல்த் மிக்ஸ் தயார் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஹெல்த் மிக்ஸ் கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம். இரவு உணவுக்கு, அதாவது டின்னருக்கு குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம்னா இட்லி தாங்க பெஸ்ட் ஆப்ஷன். தயவு செய்து இந்த டைமில் நீங்கள் ராகி கூழ் கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை எனக்கு இட்லி கிடைக்கல, வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் கொடுங்கன்னா தாராளமாக சாப்பாடு வேக வைத்த சோறு வந்து நீங்கள் நல்லா மசிச்சு கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்கலாம். ஆனால் தயவுசெய்து நீங்கள் ராகி கூழ் ஹெல்த் மிக்ஸ் கொடுக்காதீங்க நைட் நேரத்தில். ஏன்னா அது வந்து அஜீரண கோளாறு உருவாகும். இந்த உணவுகளோடு குழந்தைக்கு கண்டிப்பாக நீங்கள் தாய்ப்பால் 2 வயது வரை கொடுத்தே ஆக வேண்டும். அதுதான் அவங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து உணவாகும். அடுத்ததாக ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, அதாவது என் குழந்தை வந்து 1.5 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனாலும் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான், வெறும் தாய்ப்பால் இல்லைன்னா பால் மட்டும் தான் குடிக்கிறான், என்ன செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஆனால் அதை மட்டுமே 1 மாதத்திலிருந்து 2 வயது வரை நீங்கள் கொடுக்கக்கூடாது. தயவு செய்து தப்பை செய்யாதீங்க. அதாவது குழந்தைக்கு ஒரு திடமான உணவு 6 மாதத்திலிருந்தே தொடங்கி விட வேண்டும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் 1 வயசுலேருந்தாவது தொடங்குங்க. தாய்ப்பால் ஊட்டச்சத்து கொடுத்தாலும் 1 வயதுக்கு அப்புறம் கண்டிப்பாக பிற உணவுகளும் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமானது ராகி கஞ்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் ராகி கஞ்சி குழந்தைக்கு கொடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்க தான், நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் உள்ளே வந்து கொடுத்து பழகுங்க. அப்படியும் சாப்பிடல துப்புறாங்கன்னா இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக சர்க்கரையும் கொஞ்சமாக உப்பும் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் கொடுக்கும் பொழுது நான் சொல்கிறேன். அப்போது அந்த சுவை, அதாவது அந்த இனிப்பு சுவை வந்து நாக்கில் பட்ட உடனே அவங்களுக்கு வந்து சாப்பிட வந்து தூண்டும். அதனால் அவங்க சாப்பிட தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் கம்மி பண்ணிடுங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆப்பிள் கொடுங்க. இதெல்லாமே மேக்ஸிமம் குழந்தைக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிடல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஃபார்முலாக்கெல்லாம் மாற்றி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க. அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. எப்படியாச்சும் சாப்பிட பழக்கி விடுங்கள். ஏதோ ஒரு உணவு கண்டிப்பாக ஃபேவரட்டாக இருக்கும். முதலில் அப்படி தான் அடம் பிடிப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணி ஊட்டி விடுங்க. அப்பையும் சாப்பிடலைன்னா உங்கள் பெரியவர்கள் இருந்தால் யாராச்சும் கொடுங்க, அவங்க கண்டிப்பாக அவங்க சாப்பிட வைப்பாங்க. சாப்பிடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அடுத்து மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, அதாவது குழந்தைக்கு என்ன உணவுகள் கொடுக்க வேண்டும்ங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறத விட எதை கொடுக்கக்கூடாதுங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குழந்தை பிறந்ததிலிருந்து 1 மாதம் வரை 5 மாதம் மட்டும் கண்டிப்பாக தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். அடுத்த கட்டமாக 5 மாதத்திலிருந்து கொஞ்சம் தண்ணி உணவாக அரிசி கஞ்சி, ராகி கஞ்சி கொஞ்சம் தண்ணியாக சேர்க்க வேண்டும். அது வந்து நீங்கள் ஒரு 9 மாதம் வரை கடைபிடிக்க வேண்டும். 9 மாதத்திற்கு பிறகு நீங்கள் அந்த ஆப்பிள் கூழ் அல்லது வாழைப்பழம் கூழ் வந்து நீங்கள் சேர்க்க தொடங்கலாம். 1 வயதிற்கு பிறகு நீங்கள் தாராளமாக இட்லி கொடுக்கலாம். சாப்பாடு, பருப்பு, கேரட் இல்லாத வெஜிடபிள்ஸ் போட்டு நீங்கள் சாப்பாடு பண்ணி கொடுக்கலாம். 5 முதல் 2 வயது வரை இந்த 5 உணவுகள் தான் ரொம்ப முக்கியமான உணவுகளாகும். அதே மாதிரி சில உணவுகள், அதாவது எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, அதாவது ஆரஞ்சு கொடுக்கும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பத்திரமா தான் கொடுக்க வேண்டும். ஏன்னா சில குழந்தைகளுக்கு அது சேராது, வாமிட் எடுப்பாங்க, அஜீரண கோளாறுகள் வரும். அதனால் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமாக கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நான் குழந்தைக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறேன்னா நீங்கள் பால் கொடுத்த உடனே ஆரஞ்சு ஜூஸ் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது, சரிங்களா? ஆரஞ்சு ஜூஸ் எப்போ கொடுக்குறீங்கன்னா சாப்பாடு கொடுத்த பிறகு நீங்கள் கொடுங்க. தயவு செஞ்சு பால் கொடுத்த பிறகு கொஞ்ச நேரத்துலேயே ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்துறாதீங்க. அதாவது அஜீரண பிரச்சனை மட்டும் இல்லாமல் சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிட்ரஸ் பழங்களை கொடுக்கும்பொழுது நீங்கள் பார்த்து கொடுக்க வேண்டும். அடுத்து பிற தானியங்கள், அதாவது ராகி தவிர பிற தானியங்களை நீங்கள் குழந்தைக்கு சேர்க்கும் பொழுது அதையும் கொஞ்சம் பார்த்து கொடுக்க வேண்டும். ஏன்னா கொஞ்சம் அதனால் வயிறு கட்டி அவளுக்கு மலம் கழிக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். அதனால் வேறு தானியங்களை சேர்க்கும் பொழுது பார்த்து பத்திரமா கொடுங்க. அதே மாதிரி நான் காய்கறிகள் கொடுக்குறேன்னு கண்ட காய்கறிகளெல்லாம் போடாதீங்க. தயவு செஞ்சு கத்திரிக்காய், சொரக்காய் அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா ஒன்றா சூட்டை கிளப்பிடும், இல்லைனா சளி பிடிக்க வைக்கும். தயவு செஞ்சு முதலில் அவங்களுக்கு கேரட் அல்லது உருளைக்கிழங்கு தான் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டும். அதையுமே பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு கொடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் பீன்ஸ் போட்டிங்கன்னா அதையும் அப்படி தான் நல்லா மிக்சியில் அரைச்சி தான் கொடுக்க வேண்டும். நீங்கள் கொஞ்சம் கட்டியாக கையிலே பிணைஞ்சு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. அதாவது என்னென்னா 1 வயதுலேருந்து ஒரு 2 வயது மட்டுமே கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா பிணைஞ்சு கொல கொலன்னே கொடுங்க.
சில தாய்மார்கள் வந்து முட்டை கொடுக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. முட்டை தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் 5 மாதத்துலேருந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுங்க. 1 வயசுக்கு மேலே தான் முட்டை கொடுக்க வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு கொடுத்து பாருங்கள். சில குழந்தைகளுக்கு மஞ்சக்கரு சேராது, வாந்தி எடுத்துருவாங்க. அப்படிங்கிற போது நீங்கள் வெள்ளைக்கரு கொடுங்க. வெள்ளைக்கரு வந்து அப்படியே கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த சாப்பாடு மதிய சாப்பாடு செய்வீங்களே, அதில் வந்து நீங்கள் வெள்ளைக்கருவு கொஞ்சமாக போட்டு நல்லா முட்டையை வேக வச்சு வெள்ளைக்கரு மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி கொடுத்து பாருங்கள். மஞ்சக்கரு ஒருத்தருக்கு வந்து சேராது, வாந்தி எடுப்பாங்க. அதனால் மஞ்சக்கரு சேர்க்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இந்த மாதிரி திடமான உணவுகளை நீங்கள் குழந்தைக்கு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஒரு குழந்தைகளுக்கு சேராது, வாந்தி எடுப்பாங்க, வயிற்றாலை போகும், வயிறு கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ரொம்ப பிரச்சனையாக இருந்தால், அதாவது குழந்தைக்கு வயிற்றாலை போய்கொண்டே இருந்தால், இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லுமே அவங்க பாத்ரூம் போகாமல் வயிறு உப்பி இருந்தால் உடனே நீங்கள் அருகில் இருக்கும் பீடியாட்ரிஷியன் குழந்தை நல மருத்துவரை கண்டிப்பாக அணுக வேண்டும். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி 2 வயதாகியும் உங்கள் குழந்தை பேசாமல் இருக்கிறதுக்கு நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இருக்கும். இதெல்லாம் அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வாழ்க வளமுடன்.